Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களைய சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு நான் இந்த வீடியோவில் தேர்ஸ்டேயும் ஃப்ரைடேயும் ரெண்டு நாளும் சேர்ந்த மாதிரி தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். தேர்ஸ்டே ஃபுல் டே வ்ளாகாவும் ஃப்ரைடே ஜும்மா ஸ்பெஷல் லஞ்ச் மெனுவும் தான் இந்த வீடியோவில் வரும். ஸோ இந்த வீடியோ மிச்சமே இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸ்ரீலங்காவில் இப்போ கிளைமேட் மோசமாகவே தான் இருக்கி. மழை காற்றோட சில இடங்களில் சரியான மாதிரி வெள்ளம் வந்து மக்கள் ஊடுவாசல் இழந்து கஷ்டப்படுறாங்க. இந்த நிலைமை மாறி ஊடுவாசல் இழந்த மக்களுக்காக நாங்கள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்போம், இந்த நிலைமையில இருந்து மீண்டு வாரத்துக்கு. இப்போ பெய்கிற மழையால் எங்கட வீட்டு பின்னுக்கும் சின்னதாக ஒரு மண் சரிவு வந்திருக்கி. அல்லாஹ் காப்பாற்ற இந்த மண் சரிவால் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஈக்கல்ல. நாங்கள் எல்லாம் சேஃபாக தான் நிற்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். தேர்ஸ்டே மார்னிங் சுப எல்லாம் தொழுதுட்டு என்ன மற்ற வேலை வேலையெல்லாம் முடிச்ச மாதிரிக்கு கொஞ்சம் டிஃபரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு சுருட்டப்பம் தான் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் செஞ்சேன். இதுண்டு ஃபுல் ரெசிபி வீடியோவையும் நான் லாஸ்ட்டாக என் சேனலில் அப்லோட் பண்ணினேன். ஃபுல் ரெசிபி தேவையானவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரே மழை பெய்யறதால மார்னிங் சுபவோடையே ஒரு மாதிரி மழை இருட்டாவே தான் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வழமையாகவே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் என்ன சரி ஸ்பைசியான மாதிரி தான் செய்கிற வழக்கம். இல்லாட்டி இப்படி ஸ்வீட்டாக என்ன சரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சேன்டா யாரும் தின்ன மாட்டோம். அன்றைக்கு என்னமோ எனக்கு நினச்சிச்சு, என்ன சரி ஸ்வீட்டாக ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிப்போம் என்றுட்டு தான் சுருட்டப்பம் செஞ்சேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ஸ்வீட்டாக செஞ்சு இல்லாதாலேயோ என்னமோ அன்றைக்கு இந்த சுருட்டாப்பத்தை எங்களோட வீட்டில் எல்லாம் விரும்பி திண்டாங்க. அப்பாடா, எப்படியோ ஈஸியாக என் வேலை முடிஞ்சிட்டேன்னு நிம்மதியாக எப்பயா இருந்துச்சு. எந்த நேரமும் இறைச்சியும் கோழியும் மீனும் திண்டு அலுத்தத்தால் அன்றைக்கு நான் பிள்ளைகளுக்கு மீல் மேக்கர் செஞ்சு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் நெத்தோலி கருவாடு எண்ணெய் போட்டு எடுத்தேன். இந்த சோயா மீட் கறிக்கு நல்ல உப்பு காரம் பிடிக்க நான் மொத சோயா மீட் பேக்கெட்டில் இருக்கிற சீசனிங் பவுடரையும் அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் மாதிரி வச்சேன்.
கட்டில் ஃபிஷ் ஃப்ளேவரில் தான் இந்த மீல் மேக்கர் பேக்கெட்டை வாங்கினேன். நெத்தோலி வதக்க நான் கொஞ்சம் நேரத்தோடைய அதை கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற்றி ஊற வச்சேன். அப்போ தான் அதில் உள்ள மண்ணுவலாக இருந்தாலும் சரி ஊத்தைவலாக இருந்தாலும் சரி டக்குண்டு க்ளீன் ஆகும். அதோட எங்களுக்கு துப்புரவு பண்ணவும் ஈஸியாக இருக்கும். நெத்தோலி கருவாட்டை க்ளீன் பண்ணுற நேரம் அதில் தலையை பிச்சு எடுத்துட்டு ஒரு நைஃப்ட நுனியால் அதில் வயிற்றுல இருக்கிற குடல் துண்டு எல்லாத்தையும் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எடுக்கணும். இல்லாட்டி நெத்தோலி கருவாடை ஆக்குற நேரமோ வதக்குற நேரமோ ஒரு மாதிரி ஸ்மெல்லோட ஒரு கசப்பு தன்மை ஒன்றும் வரும். இந்த டிப் எல்லாத்துக்கும் பொதுவாக தெரியும் என்று தான் நினைக்கிறேன். சம்டைம் தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகிக்கட்டுமே என்று தான் சொன்னேன். இப்போ நான் சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 தண்ணிக்கு நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள ஓணும். சோயா கறி குக் பண்ண ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை குச்சிக்காய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதில் பச்சை வாசம் போக வதக்கணும். பச்சை வாசம் போனதுமா பெரட்டி வச்சிருந்து சோயா மீட்டை போட்டு அந்த மீல் மேக்கர் பேக்கெட்டில் சோஸ் கொடுத்திருந்தாங்க, அதையும் ஊற்றி உப்பையும் செக் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். அடுத்ததான் நெத்தோலி வதக்க 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் லைட்டாக சூடாவினதுமா வெள்ளைப்பூண்டு 2 தட்டி போட்டு கொஞ்சம் பொரிய விட ஓணும். அதோடையே நெத்தோலி கருவாட்டையும் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். நான் நெத்தோலி ஃப்ரை பண்ணுறதோட கொஞ்சம் கூனி இறால் கருவாடும் போட்டு ஃப்ரை பண்ண விட்டேன். இது ரெண்டும் சேர்ந்து ஃப்ரை ஆகுற நேரம் நல்லா கமகம என்று வாசமாகவும் இருந்துச்சு.
இந்த அளவு நல்லா கலர் சேஞ்ச் ஆவின பிறகு வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை குச்சிக்காய் போட்டு வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான கொச்சிக்குத்தூள், மஞ்சத்தூள் போட்டு 2-3 நிமிஷம் வதக்கினா நெத்தோலி ஃப்ரையும் ரெடி. சைட் பை சைடாக பொலஸ் கறியும் வெந்து கொண்டு இருக்கி. பொலஸ் கறி ரெசிபியும் நான் ஆல்ரெடி என் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறதால இதுட ரெசிபியை ஷேர் பண்ணல. பொலஸ் கறி ரெசிபி தேவையானவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் பவல் ரஞ்சும் ரெடி ஆகிட்டு. அன்றைக்கு ஒயிட் ரைஸோட பொலஸ் கறி, சோயா மீட், நெத்தோலி ஃப்ரையும் லெஃப்ட் ஓவர் டால் கறியும் தான் எங்களோட வீட்டு சிம்பிளான லஞ்ச் மெனு. ஆனால் டேஸ்ட் வைஸ் செல்ல போனால் சூப்பராக இருந்துச்சு. லஞ்ச் முடித்த கையோட மொட்டை மாடியில் காஞ்ச பாதி காயாத மாதிரி உடுப்பு இருந்துச்சு நிறைய. அந்த ஈர உடுப்பெல்லாம் நான் இப்போ மிச்சம் வீட்டுள்ளுக்கே தான் காய வைப்பேன். நல்லா காஞ்ச உடுப்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் கையோட மடித்து வச்சேன். அன்றைக்கு நைட் டின்னருக்கு இடியாப்பம் அவிச்சு கிழங்கும் முட்டையும் தான் பால் கறிக்கு ஆக்கினேன். இதோட டீட்டெயில் ரெசிபியை நான் போடலை, சும்மா ரெண்டமாக தான் இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கடலை அவிச்சேன். அதோட லெஃப்ட் ஓவர் கொஞ்சம் இருந்துச்சு. அதை பால் கறிக்கு ஆக்குறதுக்கு கேரட், வெள்ளைப்பூடு, பச்சை கொச்சிக்காய், கருவேப்பிலை, அதோட தேங்காய் ரெண்டாவது பாலும் ஊற்றி மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, உளுவரிசி, பெருஞ்சீரகம், கொச்சிக்கத்தூளும் போட்டு ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்தேன்.
அன்றைக்கு எனக்கு கொஞ்சம் கருவேப்பிலை கிடைச்சிச்சு. அதைத்தான் க்ளீன் பண்ணி இப்படி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சேன். இது ஆல்ரெடி வெந்த கடலை சுட்டி ஒரு விசிலோடையே கடலையோட போட்டால் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் டக்குன்னு வெந்து வந்திருந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான மாதிரி கட்டி பால் ஊற்றி கசூரி மேத்தி கொஞ்சம் கையால் க்ரஷ் பண்ணி விட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேக வச்சேன். அடுத்த கறியாக களியா கறி தான் ஆக்கினேன். இதுட ஃபுல் டீட்டெயில் ரெசிபியும் நான் என் சேனலில் ஆல்ரெடி போட்டதால் இதில் களியா கறி ரெசிபியை போடலை. இப்போ மெயின் டிஷ்ஷாக சிக்கன் கறியாக ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாவினதுமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு அதுட்டு பச்சை வாசம் போக வதக்கின பிறகு வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய் போட்டு வதக்கணும். அதோட கருவேப்பிலை கொஞ்சமும் போட்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆவின பிறகு சிக்கனையும் போட்டு சிக்கன் வேக தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி மஞ்சத்தூள், கொச்சிக்கத்தூள், பெருஞ்சீரகத்தூள், சீரகத்தூளும் போட்டு வேக வச்சேன். எனக்கு அன்றைக்கு ஃப்ரிட்ஜில் இருந்து சிக்கனை வெளியே எடுத்து வைக்க மறந்துட்டு ஜும்மா மீக்கிறதால சிக்கனில் இருக்கிற கூழ் போக காட்டியும் டைம் இல்லாததால் அப்படியே கூழோடைய போட்டு ஆக்கினேன். பார்க்குறவங்க ஒன்றும் நினைக்க வானம். சிக்கனுக்கு வறுத்து போட தேங்காய், பட்டை, ஏலக்காய், கராம்பு போட்டு வறுத்து எடுத்தேன். இப்போ அதை நல்ல மை மாதிரி கிரைண்ட் பண்ணி சிக்கனில் சேர்க்கணும்.
இப்போ சிக்கன் கறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்துருந்துச்சு. இதில் லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கசூரி மேத்தி கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டேன். இப்போ சிக்கன் கறியும் ரெடி. அன்றைக்கு ஸ்பெஷல் ரைஸாக ஜீரா ரைஸ் தான் குக் பண்ணினேன். அதுக்கு ஒரு சட்டியில் கீ ஆட் பண்ணி கீ மெல்ட் ஆவின பிறகு வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கருவேப்பிலை, அதோட சீரகமும் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். நான் இந்த ரைஸுக்கு அன்றைக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் ரெண்டையும் தான் ஊற்றி குக் பண்ணினேன். இப்போ அரிசியையும் கழுவி போட்டு உப்பும் தேவையான அளவு போட்டு வேக வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கு லஞ்ச் டேபிளும் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கையும் சொல்லுங்க. அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.